Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
நகை வாங்குவது எப்போ சார் வாங்குறதுன்னா, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நீங்கள் பிறந்த கிழமை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நகை சேரமானது நகை பிரச்சனையாகுன்னு சொன்னால் உங்கள் சுய ஜாதகத்தில் நிச்சயமாக குரு என்ன நிலைமையில இருக்காருன்னு பார்க்கணும். ஐந்தாம் அதிபதி என்ன நிலையில இருக்காருன்னு பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்துல தனுசுலேயோ மீனத்திலேயோ மாந்தி இருந்தாலோ சனி ராகு கேதுக்கள் இருந்தாலோ நிச்சயமா இந்த பிரச்சனை உண்டு. நகை நம்மளுக்கு சேரலன்றதுக்காக நம்ம இறைவனை வந்து போய் இறைவா எனக்கு இப்படி படைச்சிட்டியே, எல்லாரும் நகை போட்டுன்னு சுற்றுறாங்களே, எனக்கு பாக்கியமே இல்லை அப்படிலாம் நீங்கள் கேட்கக்கூடாது. பக்குவப்படணும். மினிமம் ஒரு சவரனாச்சு வீட்டில் வைத்து பழகுங்கள். நகை நகையை ஈர்க்கும். தங்கத்தால் வரக்கூடிய தோஷத்தை தங்கத்தாலே நிவர்த்தி செய்ய வேண்டும். முல்லை முள்ளால் அடி என்பதை போல் திருமணத்துக்கு நீங்கள் வந்து மாங்கல்யம் வாங்கி கொடுங்க, பொட்டுத்தாலின்னு சொல்லுவாங்க, வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நகையால் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK Sampath Subramani. இன்று நாம் பார்க்கக்கூடியது என்னென்னா தங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். தங்கம்னா குரு அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே இந்த தங்கம் யாருக்கெல்லாம் ராசியே இல்லைங்க, எப்போவுமே வந்து நகை வாங்கினா அடகு வச்சிடறேன், வாங்கவே வைக்கவே கூடாதுங்க, அடகு போட்டுட்டு தான் இருக்கணும்னு நினச்சி வாங்கினேன், ஆனால் வச்சுட்டேன், மூக்க முடியல, மூட்டை மறுபடியும் வச்சிட்றேன். இப்படி தொடர்ந்து தங்கம் நம்மை சோதிக்குது என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் தனுசுலேயோ மீனத்திலேயோ மாந்தி இருந்தாலோ சனி ராகு கேதுக்கள் இருந்தாலோ நிச்சயமாக இந்த பிரச்சனை உண்டு. தனுசுல மாந்தி மீனத்தில் மாந்தி இருந்தாலோ, இல்லைன்னா தனுசுலையோ மீனத்திலேயோ சனி அல்லது ராகு கேதுக்கள் இருந்தாலோ, இல்லை தேய்பிறை சந்திரன் இருந்தாலும் நிச்சயமாக இந்த பிரச்சனைகள்லாம் உண்டு. சார் இல்லை சார் எனக்கு தனுசு மீனம் கிளியராக இருக்குது, ஆனால் நகை சேரமாறுது, நகை பிரச்சனையாகுன்னு சொன்னால் உங்கள் சுய ஜாதகத்தில் நிச்சயமாக குரு என்ன நிலைமையில் இருக்காருன்னு பார்க்கணும். ஐந்தாம் அதிபதி என்ன நிலையில் இருக்காருன்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், என்னென்னா இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் நகை எடுத்து பயன்படுத்துவதை விட நகையை கோல்டு காயினாகவோ எடுத்து இல்லை நகையை பாண்ட் பேப்பர் மூலிமா வாங்கி வைத்து கொள்வது நல்லது. ஏன்னா நீங்கள் பயன்படுத்தினா தான் இந்த சமூகத்தில் பிரச்சனையே, பயன்படுத்தாமல் இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை அல்ல, சரிங்களா? அதான் உண்மையும் கூட. அப்போது அந்த கிரகங்கள், அந்த ராசி கட்டத்தில் இருக்கும் கிரகங்களை நாம் வந்து வேற இடத்துக்கு மாற்றி வைக்க முடியாது. தனுசுலேயே மீனத்திலேயே ஒரு சனி அல்லது ராகு அல்லது கேது இல்லை மாந்தி இருந்தால், இல்லை குருவும் மாந்தியும் எந்த வீட்டில் இருந்தாலும் நகை பிரச்சனை தான். அதில் என்ன மாற்றம் இருக்கு? அப்போது அந்த கிரகத்தை வந்து நம்ம மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அப்போ நம்ம மாறிக்கணும். எப்படி மாறிக்கணும்? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பரிகாரம் என்பது 10 நிமிஷம் மழை பெய்யுதுன்னா ஓரமாக நின்றுட்டு மழை நின்று தான் நம்ம வீட்டுக்கு போகிறது நம்மளுக்கு நல்லது. மழையே நான் நிப்பாட்டுறேன் பாரு பரிகாரத்து மூலியமாக நினச்சி கோடிக்கணக்கில் 10 நிமிஷத்தில் நிற்க போகிற மழைக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பரிகாரத்தை பண்ணி கரெக்டாக பரிகாரம் செஞ்ச முடிஞ்சோடனே மழை நின்றுடும். அடடா பரிகாரத்துக்கு அவ்வளோ பவர்னு நினச்சிருவீங்க. நீங்கள் செய்யறதுனால அது 10 நிமிஷத்தில் நின்று தான் இருக்கும் போது. காக்கா உட்கார பணம் படணும் உணர்ந்த கதை, சரிங்களா? சில விஷயங்கள் நடந்தே தான் தீரும், அதை நீங்கள் மாற்றலாம் முடியாது. அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எவ்வளோ பேர் வீரனாக இருந்திருப்பீங்க, திருமணத்துக்கு பிறகு அப்படியே உங்கள் வாழ்க்கையில் வேறு வழியே இல்லை, குடும்பத்துக்காக வாழ்ந்து தான் ஆகணும்னு எத்தனையோ ஆண்மகன்கள் தன்னுடைய கோபத்தை அடக்கி கொண்டு குடும்பத்தை நடத்துகிறாங்க. அதுக்குன்னு வந்து அவங்க கோழை அல்ல, அவங்க பக்குவப்பட்டாங்க. அட இதுதான்டா வாழ்க்கை, அதனால் இதை போய் சண்டை போட்டுன்னா ஆக போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய. ஆனால் அந்த ஆண்மகன்கள் இளம் வயதில் பயங்கர மூர்க்கத்தனமாக வளர்ந்துருப்பான், ஊர் சண்டையில் நம்பர் 1 இருப்பான், எல்லாரையும் இறங்கி அடிப்பான். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வேறு வழி இல்லைன்னா குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது, பெரியவங்க வீட்டில் கஷ்டப்பட்டுறக்கூடாது, பசங்க லைஃப் பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு அவன் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு குடும்பத்தை நடத்துவான். அதுக்காக அவன் கோழையாயிட மாட்டான். அவன் விட்டு கொடுக்குற மனப்பான்மையை அவன் வளர்த்துக்கிறான், பக்குவப்படுறான். அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயத்தில் பக்குவப்பட வேண்டும். நகை நம்மளுக்கு சேரலன்றதுக்காக நம்ம இறைவனை வந்து போய் இறைவா எனக்கு இப்படி படைச்சிட்டியே, எல்லாரும் நகை போட்டுன்னு சுற்றுறாங்களே, எனக்கு பாக்கியமே இல்லை அப்படிலாம் நீங்கள் கேட்கக்கூடாது. பக்குவப்படணும், அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். எப்பவுமே எல்கேஜியே படிப்போமா, எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படி மாறுறோம் இல்லையா? அது மாதிரி மனதளவுலையும் நம்ம பக்குவப்படணும். நகைக்கு கொடுத்து வச்சில்ல, நம்ம அது உடம்புல இருக்க அப்படி அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணும். உண்மையிலே சொல்கிறேன், இதுதான் ஒருத்தவங்க வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருக்காங்கன்னா நீங்கள் இப்படி தான் நீங்கள் திங்க் பண்ணணும். நகைக்கு கொடுத்து வச்சுன்னு தான் நீங்கள் நினைக்கணும். அப்படி உயர்ந்த சிந்தனையில் நீங்கள் வாழும்பொழுது அனைத்துமே உங்களை நாடி வரும். பலாப்பழம் இருக்குது, ஈ வந்து பலாப்பழத்தை தேடி வருமா, பலாப்பழம் ஈயை தேடி போகுமா? எது ஒன்றுமே உங்களுடைய சிந்தனையால் மற்ற அனைத்து விஷயங்களையும் உங்களால் ஈர்க்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மூளைக்கு ஒரு காந்த சக்தி இருக்குது, அது தெரியாமல் ஏன் நம் வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும்? அதனால் எப்பவுமே நகை இல்லைன்னா நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. இப்போது மீனத்துலேயோ தனுசுலேயோ சனி ராகு கேது மாந்தி இருக்குது, இல்லை குருவோடைய மாந்தி இருக்குது, இல்லை குரு சனி சேர்க்கை, குரு கேது சேர்க்கை, குரு ராகு சேர்க்கைலாம் இருக்குன்னா கவலைப்படாதீங்க. ஏன் கவலைப்படுறீங்க? நகை எடுத்து போடாதீங்க, பேங்க்கில் வைங்க, லாக்கரில் வைங்க, பேண்டு பேப்பர் எடுத்து வைங்க. சார் 5000 கொடுத்து 1 கிராம் 2 கிராம் வாங்கிறதுக்கே முடியல, நாங்கள் லாக்கர் லெவலுக்கு எங்கன்னா சார் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. உயர்ந்த சிந்தனையில் வாழுங்கள்.
உயர்ந்த சிந்தனையில் வாழணும். யார் வந்து பிறக்கும் போதே அம்பானியாக பிறந்தாங்க? அம்பானியுடைய 4 தலைமுறை எடுத்திருந்தா அவங்க தாத்தாவும் டீ கடையில் தான் வேலை செஞ்சிருப்பார். அப்போ எப்படி முன்னேறாங்க? உயர்ந்த சிந்தனை இருக்க வேண்டும். உங்களுடைய எண்ணமே ஒரு நாள் செயலாக மாறும். நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருந்தால் அந்த விஷயம் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ஒரு நாள் நடந்துடும். அதனால தான் அதிகமாக நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த சிந்தனைக்கு அவ்வளோ பவர் உண்டு. அதனால் நகை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக எடுத்து அணிந்தால்தான் பிரச்சனை என்று நீங்கள் நினைத்தால் எடுத்து லாக்கரில் வைங்க, காயினா எடுங்க, பாண்ட் பேப்பர் எடுங்க. இல்லை சார் எடுத்தது தான் அணிஞ்சுக்கணும், அதுதான் என்னுடைய ஆத்ம திருப்தி, பரிபூர்ண திருப்தி அப்படின்னா நிச்சயமாக தங்கத்தால் வரக்கூடிய தோஷத்தை தங்கத்தாலே நிவர்த்தி செய்ய வேண்டும். முல்லை முள்ளால் அடி என்பது போல் ஏழை பெண்களுக்கு நிச்சயமாக மாங்கல்ய தானம். எதுனா கல்யாணம்னா நீங்கள் மாங்கல்யத்தை வாங்கி கொடுங்க. எதை கொடுக்கிறாயோ அதையே நீ பெறுவாய். கொய்யா செடி வச்சா கொய்யாக்காய் தான் காய்க்கும், இளநீர் செடி வச்சா இளநீர் தான் காய்க்கும். தென்னை மரத்தில் இளநீர் தானே வரும், மாமரத்தில் மாங்காய் தானே காய்க்கும். நகை தான் உனக்கு பிரச்சனை, நகையை தானம் கொடுத்துரு. மைனஸும் மைனஸும் சேர்ந்தா ப்ளஸ்ஸாக மாறிடும். நகையால் பிரச்சனையா? நகை வச்சு ஒருத்தனுக்கு வந்து ஒரு ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு. நகையை வந்து ஒருத்தனுக்கு வந்து கொடுத்துரு, தானமாக கொடுத்துரு. நகையை வந்து ஒருத்தனுக்கு எடுத்து போட்டு அழகு பாரு. நகையால் இருக்கக்கூடிய பிரச்சனை உனக்கு தீரும் என்று கூறி இதை பயன்படுத்தி பாருங்கள். இதில் வேறு ஏதேனும் ரொம்ப நுணுக்கமான சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதை படித்து பார்த்துட்டு எங்கள் அட்மின் குழு என்கிட்ட தெரிவிப்பாங்க. அதுக்கு நான் கண்டிப்பாக நிச்சயமாக பதிலளிக்கிறேன். அதேமாதிரி நகை வாங்குவது எப்போ சார் வாங்குறதுன்னா, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நீங்கள் பிறந்த கிழமை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் என்ன கிழமை பிறந்தீங்களோ அந்த கிழமையை ஒரு சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டேட்டில் பிறந்திருப்பீங்க, அந்த டேட்டை சூஸ் பண்ணுங்கள். ரெண்டுமே உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். நீங்கள் 10ஆம் தேதி பிறந்திருக்கீங்கன்னா 10ஆம் தேதி, 19ஆம் தேதி இந்த மாதிரி டேட்டில் வந்து நீங்கள் வந்து 1ஆம் தேதி இந்த மாதிரி டேட்டில் வந்து நகை வாங்குங்க. நீங்கள் பிறந்த கிழமைன்னு ஒன்று வரும் இல்லையா, அந்த கிழமை எனக்கு வாங்குங்க. நீங்கள் பிறந்த கிழமையை நீங்கள் பிறந்த டேட்டும் மாதத்தில் இருந்தீங்கன்னா ஒரு நாள் ஒன்றா வரும்பொழுது அதை யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி நகையெல்லாம் நிச்சயமாக ஒரு முடி வெட்டுற கடைக்கு போயிட்டு வரீங்க, இல்லை ஒரு டெத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா நிச்சயமாக அதை கழட்டி நல்ல ஒரு ரோஸ் வாட்டரில் அலசி போடுங்க. தயவு செய்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மினிமம் ஒரு சவரனாச்சு வீட்டில் வைத்து பழகுங்கள். நகை நகையை ஈர்க்கும், பணம் பணத்தை ஈர்க்கும். இல்லை ஒரு சவரனே இல்லை, இப்போ தான் உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக நகையை தானம், மாங்கல்ய தானம் பண்ணுங்கள். இல்லை இறைவனுக்கு திருக்கல்யாணத்துக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுங்க. பங்குனி உத்தரத்துக்கு இறைவனுக்கு கல்யாணம் நடக்கும். சில பேர்லாம் வைகாசி விசாகத்துக்கு முருகர் கல்யாணம் பண்ணுவாங்க சில கோவிலில். அந்த மாதிரி இடத்துல திருமணத்துக்கு நீங்கள் வந்து மாங்கல்யம் வாங்கி கொடுங்க. பொட்டுத்தாலின்னு சொல்லுவாங்க, வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நகையால் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் PMK Sampath Subramani மீண்டும் நிச்சயமாக ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.